அம்மா போய் திரும்பி வருவேன். அம்மா, இந்த கோவி, இந்த கோவி, இந்த கோவி, அவன் ஒரு பிழை செய்ய இல்லை, ஒரு பிழையுமே செய்யல. இந்த புள்ள அதுவாங்களும் நீதிவாசம் செய்ய மாட்டோம். கடவுளே, இந்த புள்ள கொண்டாடு. இந்த புள்ள டேய் இந்த புள்ள, இந்த புள்ள, அம்மா வருவேன் போனா இன்னமும் பார்த்து கொண்டு நிற்கிறேன். பத்து மணி மட்டும் முடிச்சிருப்பேன். இப்ப பதினாறு வருஷம் பத்து மணி மட்டும் முடிச்சிருப்பேன். அந்த டைமை முடிச்சு பார்த்து கொண்டிருப்பேன். இந்த புள்ளைய நினைச்சு, இந்த புள்ளைய நினைச்சு இது வரையும் நான் காத்து கொண்டிருக்கிறேன். இந்த கோவி, இந்த கோவி, நாற்பத்தி ரெண்டு வயது. ஐயோ, இந்த மகனே, உன்னை நான் விட்டு பிரிய மாட்டேன், உன்னை விட்டு பிரிய மாட்டேன். உங்களை உயிர் இருக்க மாட்டேன். நாங்க நாயா தெரிவோம். இந்த கடவுளே, இந்த கடவுளே, உன்னை
சர்வதேச காணாமல் ஆக்கப்பட்டோர் தினத்தை முன்னிட்டு வடக்கு மற்றும் கிழக்கில் மாபெரும் போராட்டம் இடம்பெற்றதாக எமது செய்தியாளர்கள் தெரிவித்தனர். இதன் அடிப்படையில் வடக்கு மற்றும் கிழக்கின் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தின் ஏற்பாட்டில் இந்த போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. சர்வதேச நீதி கோரிய பேரணிக்கு வலு சேர்ப்போம் வாரீர் என்ற தொனியில் குறித்த போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. யாழ்ப்பாணம் கிட்டுப்பூங்கா மன்றலில் இருந்து செம்மணி நோக்கி பேரணி ஒன்றும் இடம்பெற்றது.
உள்நாட்டு பொறிமுறையை நிராகரிக்கிறோம். தமிழின அழிப்புக்கும் வலிந்து காணாமல் ஆக்கப்படுதலுக்கும் போர்க்குற்றங்கள் மற்றும் மனித புதைக்குழிகள் குறித்தும் சர்வதேச சுயாதீன விசாரணையை கோரி இந்த ஆர்ப்பாட்ட பேரணிகள் முன்னெடுக்கப்பட்டன. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட மக்கள் பதாகைகளை ஏந்தி ஊர்தி பவனியுடன் தமது போராட்டத்தை முன்னெடுத்தமை குறிப்பிடத்தக்கது. இதே நேரம் தமிழ் தேசியம் சார்ந்த கட்சிகளும் பொது அமைப்புகளும் ஒன்றிணைந்து செம்மணி புதைக்குழிக்கு நீதி வேண்டி கையெழுத்து போராட்டம் ஒன்றினை வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் முன்னெடுத்து வருகின்றன. ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் பேரவைக்கும் பாதுகாக்கும் சபைக்கும் அனுப்புவதற்காக இந்த கையெழுத்து வேட்டை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் இந்த போராட்டத்தின் பகுதி வேலை திட்டம் இன்றைய தினம் நவாலி மற்றும் மானிப்பாய் பகுதிகளிலும் முன்னெடுக்கப்பட்டது.
தம்பி இங்க போயிட்டு வச்சுட்டு.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் அம்பாறை, மட்டக்களப்பு, திருகோணமலை போன்ற மாவட்டங்களில் இருந்து எமது பாதிக்கப்பட்ட மக்களும் எமது பொதுமக்களும் இந்த கவன ஈர்ப்பு பேரணியில் பங்கு பெற்றி இன்றைய நாள் ஒரு சர்வதேச உலகத்திற்கு எமக்கான நீதி பதினேழு வருட காலங்கள் கடந்த நிலையிலும் எமக்கான நீதி பெறவில்லை என்றது என்பதனை சர்வதேச உலகத்துக்கு அறியப்படுத்தி உள்ளார்கள் என்பதனை நான் இந்த இடத்தில் கூறிக்கொள்ள வேண்டும். நாங்கள் பதினேழு வருடங்களாக உலக பொறிமுறை நூடாக நாங்கள் சிக்கி தவித்து எமக்கான எந்த ஒரு நீதியும் கிடைக்காத பட்சத்தில் தான் நாங்கள் சர்வதேச நீதி பொறிமுறையை நாடியிருந்தோம்.
இவ்வளவு காலம் சென்றும், அதாவது யுத்தம் முடிந்து பதினாறு வருடங்களுக்கு பின்னர் கூட இன்று வரையும் அந்த போராட்டம் இவ்வளவு வலுவுள்ளதாகவும் இவ்வளவு ஒரு ஒரு நீதியை கேட்டு இவ்வளவு சுட்டெரிக்கும் வெயிலுக்குள்ள இந்த மக்கள், சிறுவர்கள், முதியவர்கள் எல்லாம் நடந்து வந்ததை பார்க்கும் பொழுது அவர்கள் மனதில் இருக்கும் வேதனைகள் தொடர்ச்சியாகவே ஒரு சர்வதேச விசாரணையை நோக்கிய பயணத்துக்காக அவர்கள் எல்லா விதமான அர்ப்பணிப்புகளுடனும் தயாராக இருக்கிறார்கள் என்பதனை மிக தெளிவாக காட்டி நிற்கின்றது.
ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் முடிவடைந்திருந்தது. பதினாறு ஆண்டுகள் கடந்திருக்கின்றது.
இந்த காலத்தில் மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன, அடுத்ததாக ரணில் விக்ரமசிங்க, கோத்தபாய ராஜபக்ச போன்றவர்கள் தலைமையேற்றிருந்தும் கூட இன்றைய நிலையில் இந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு உள்நாட்டு பொறிமுறை மூலமாக எந்த ஒரு உருப்படியான தீர்வும் காணப்படவில்லை. எனவே அறுபதாவது கூட்டத்தொடர் மனித உரிமை பேரவையின் கூட்டத்தொடர் நடைபெறுகின்ற இக்காலகட்டத்தில் உள்நாட்டு பொறிமுறை மூலமாக இந்த நாட்டில் எந்த ஒரு தீர்வும் கிடையாது, நீதியும் கிடையாது என்ற அடிப்படையில் எமது மக்கள் தொடர்ந்தும் தமது போராட்டத்தை நடாத்தி கொண்டிருக்கின்றார்கள். குறிப்பாக
இங்கே காணாமல் ஆக்கப்பட்ட இந்த உறவுகளின் உறவுகளுக்கான நீதி என்பது எந்த அரசினால் வழங்கப்படாததை அறிந்தே இந்த நிலவரம், அதாவது இந்த ஆர்ப்பாட்ட பேரணிகள் நான் நினைக்கிறேன் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பிறகு தொடர்ந்து இது நடைபெற்று கொண்டு வருகிறது.
உண்மையில் இந்த தீர்வு என்பது அரசியல் இல்லாமல் தீர்வுகள் வராது. அரசியல்வாதிகள் இல்லாமல் எந்த தீர்வையும் பெற முடியாது. எந்த போராட்டமாக இருந்தாலும் இறுதியாக அந்த போராட்டத்திலே இருந்து தீர்வை பெறுகின்றவர்கள் அரசியல்வாதிகள் என்பதை முதலில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அந்த வகையில் இந்த காணாமல் ஆக்கப்பட்ட இந்த போராட்டத்தின் மூலமாக கேட்டுக்கொள்கின்ற விடயம் என்னவென்றால், நாங்கள் கடந்த பதினாறு வருடங்களாக உள்நாட்டு பொறிமுறையை முற்றாக நாங்கள் எதிர்த்திருக்கின்றோம். இப்பொழுது இருக்கின்ற இந்த விடயம் என்னவென்றால், சர்வதேச ரீதியான ஒரு விசாரணை பொறிமுறை ஒன்று தரப்பட வேண்டும் என்று ஆட்சியாளர்கள் மாறுகின்ற போது கூறுகின்ற விடயம் என்னவென்றால், சர்வதேச சமூகமாக இருக்கலாம் அல்லது ஐநா மனித உரிமை ஆணையாளராக இருக்கலாம், இப்பொழுதுதான் இந்த ஜனாதிபதி வந்திருக்கின்றார், இன்னும் காலம் செல்லவில்லை, அவர்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுப்போம் என்று பல முறை எங்களை ஏமாற்றி இருக்கின்றார்கள்.
ஆட்சிகள் வந்து மாற்றமடைந்து கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு ஆட்சியாளர்களும் வந்து தமது ஆட்சியை வந்து பிடிப்பதற்காக வந்து தமிழ் அரசியல் கைதிகளை வந்து விடுதலை செய்கின்றோம், தமிழுக்கு தமிழருக்கு சமனான உரிமையை தருகின்றோம் என்ற பல்வேறுபட்ட வாக்குறுதிகளை வழங்கி வந்து ஆட்சிக்கு வந்து வருகின்றார்கள். ஆனால் இன்று வரை வந்து அதற்கான ஒரு நடவடிக்கையை கூட அவர்கள் எடுக்கவில்லை என்பதுதான் உண்மையான விடயம்.
போராட்டத்தில் நாங்கள் வருகை தந்த பொழுதும் சில அச்சுறுத்தலுக்கு உள்வாங்கினோம். எங்களுடைய பேருந்து வரும் பொழுது அவர்களால் புலனாய்வுத்துறையினால் அச்சுறுத்தல் செய்து எங்களுடைய ப பஸ்ஸுகளுக்கு அந்த உரிமை பத்திரங்களை தராமல் இழுத்தடித்து தந்தவர்கள். நேற்று இரவு அவர்கள் தாய்மார்கள் வீட்டுகளுக்கும் போய் அவங்களை அச்சுறுத்த கடுமையாக அச்சுறுத்தப்பட்டிருக்க. அதே மாதிரி என்னோட வீடுக்கும் இர விடியப்புறம் நாலு மணிக்கு வந்து என்னை கதவை தட்டி கூப்பிட்டு எனக்கு என்னுடைய க கணக்கை கலந்துரையாடல் செய்தவங்க. நான் அதை மறு மறுதளிச்சு தான் இங்கு வந்தேன்.
எங்களுடன் கூட இருந்து தங்களது உறவுகளை பார்த்து பார்த்து தங்களது உறவுகள் வந்து சேர்வார்கள் என்று போராட்டத்தில் இருந்து இன்று முன்னூறுக்கும் மேற்பட்ட தாய்மார்களை நாங்கள் இன்று இழந்து நிற்கின்றோம். இன்று எங்களுக்கு பல பல ஜனாதிபதிகள் மாறி மாறி வந்தாலும், எந்த ஜனாதிபதி மாறி வந்தாலும் எங்களது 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 நீதிக்கான போராட்டம் என்பது சர்வதேசத்தை நோக்கிய பயணம் என்பதை நாங்கள் தெளிவாக கூறி நிற்கின்றோம். இன்று எவ்வளவோ ஜனாதிபதிகள் மாறி வந்து எங்களை உள்ளக பொறிமுறைகள் தள்ள பார்த்தார்கள். ஆனால் எங்களுக்கான எந்த வித நீதியும் கிடைக்காத பட்சத்தில் நாங்கள் இன்று சர்வதேச பொறிமுறையை நோக்கி நிற்கின்றோம். நாங்கள் இன்று பல வருட காலமாக எங்களது உறவுகளின் எங்களது வேதனைகளையும் எங்களது உறவுகளின் பலிகளையும் நாங்களே சென்று இன்று சர்வதேச முன்றலில் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலிருந்து எங்களது பலிகளை நாங்களே என்று கூறி வருகின்றோம்.